IPL ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட அற்புதமான ஆறு அப்டேட்ஸ் இந்த வீடியோல உங்களை பார்க்க வந்திருக்கேன். Boys and girls, guy from Bala. சென்னையிலிருந்து, பெங்களூர்ல இருந்து, எல்எஸ்ஜில இருந்து, டெல்லியில இருந்து, பஞ்சாப் அடி போலி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு ஊர்ல இருந்து முக்கியமான செய்திகள் வந்து வந்திருக்குது இப்போ நமக்கு. அதான் இந்த வீடியோ பார்க்க போறோம். ஸோ டாப்ல ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்ன பார்க்க போறோன்றதை வந்துட்டு ஒரு சின்ன ஜிஸ்டா போட்டு விட்டுருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா Bangalore Chinnaswamy stadium update. So Chinnaswamy stadium அப்டேட்டை தாண்டி ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா பஞ்சாப் டிஜிட்டல் இன்வென்ஷன், அது இரண்டாவதா பார்க்க போறோம். மூணாவதா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா எல்எஸ்ஜி பவுலர் இன்ஜுரி. நான்காவதா நம்ம பார்க்க போறது ban alcohol ads in I P L. ஐந்தாவதா பார்க்க போறது டெல்லி பிளேயர் பேண்ட். ஆறாவது செய்தி where is C S K practising. So இந்த சூப்பரான செய்திகளை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போறோம். ஸோ அதுல முதல்ல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா நம்ம பெங்களூரை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு அப்டேட்டுங்க. எஸ், சின்னசாமி ஸ்டேடியம் அப்டேட்ல நம்ம பார்க்க போறது என்னன்னா அந்த ஸ்டேடியம்ல வந்து போன வருஷம் ஒரு புது விஷயத்தை கொண்டு வந்திருந்தாங்க. பெங்களூர்ல வாட்டர் கிரைசிஸ் இருக்குது, ஒரு மேட்சுக்கு மட்டுமே நீங்க இந்த நேரத்தில் எழுபத்தஞ்சாயிரம் லிட்டர் நீர் தேவைப்படுதுன்றீங்க. ஒரு டி டுவெண்ட்டி IPL மேட்ச் நடக்கிறதுக்கு ஃபுல் கிரவுண்டுக்கு அந்த எழுபத்தஞ்சாயிரம் லிட்டர் நீருக்கு நீங்க எங்க போறீங்க, எப்படி பயன்படுத்த முடியும், எங்க இருந்து கொடுக்கறது, தேவையா அந்த IPL இந்த நேரத்தில் அப்படிங்கும்போது ஐயா அதுல இருந்தா நாங்க பல பேர் லாபம் பார்த்து வாழ்க்கையில வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம், தயவு செய்து சும்மா உங்களுக்கு என்ன வேணும், எழுபத்தஞ்சாயிரம் லிட்டர் நீர் அதை எப்படி பயன்படுத்த போறோம் அதானே, கமான் பாய்ஸ் மீட்டிங் அப்படின்னு சொல்லி போட்டு கர்நாடகா ஸ்டேட் கிரிக்கெட் அசோசியேஷனும் அப்புறம் நம்மளுடைய பங் இது பெங்களூர்ல இருக்கக்கூடிய வந்துட்டு வாட்டர் சீவேஜ் மேனேஜ்மெண்ட் போர்டு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த போர்டு, இந்த இருவரும் சேர்ந்து பேசி முடிவு பண்ணது என்ன அப்படின்னா நம்ம வந்து கபான் பார்க்ல வந்துட்டு, அதாவது பெங்களூர் கபான் பார்க்குங்களா எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, அந்த கபான் பார்க்ல இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் சீவேஜ் மேனேஜ்மெண்ட் பிளான்ட் ஒன்று இருக்குது, அதுதான்டா தூக்குடாத அப்படின்னு சொல்லி அதே ஐடியாவை தூக்கி இங்கே அடிக்கிறாங்க. இப்போ அதை எப்படி யூஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த மறுசுழற்சி நீர், ரீசைக்கிள்டு வாட்டர், ட்ரீட்டட் வாட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஏற்கனவே உபயோகப்படுத்தப்பட்டு திரும்பவும் இந்த மாதிரி அப்படியே யூஸ் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி சுழற்சி முறையில் வரக்கூடிய அந்த நீரை வந்துட்டு கிரவுண்டுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை இந்த வருஷமும் வந்து யூஸ் பண்ண போறாங்களாம்ப்பா. தயவு செய்து யாரும் பிரச்சனை பிரச்சனை வந்து தூக்கிட்டு நின்றாதீங்க, உங்களுக்கு தேவை என்ன, இந்த ஊருக்கு போகிற தண்ணியை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம், நாங்கள் வேற மாதிரி தண்ணியை கொண்டு வந்துக்கிறோம் உள்ளுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெடி பண்ணிக்கிறாங்க. இதுதான் வந்துட்டு RCB யோடைய அப்டேட். ரெண்டாவது மேட்ரு என்ன அப்படின்னா நம்ம IPL ல வந்து முக்கியமான ஒரு டீமா இந்த IPL ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கிற பஞ்சாபுடைய டிஜிட்டல் அப்டே இன்வென்ஷன். ஏன் நம்ம அதை அப்டேட்னு சொல்லாம டிஜிட்டல் இன்வென்ஷன் சொன்னோம் அப்படின்னா அவங்க இப்போ தான் இன்வென்ட் புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. யூடியூப், Instagram, அப்புறம் எக்ஸ் தளம், இது எல்லாத்துலையும் நாங்கள் எங்களுடைய காலடி தளத்தை பதிக்க போகிறோம். எது பதிக்க போறீங்களா இப்பத்தானே ரைட் அப்படின்ற மாதிரி. ஆனாலும் நம்முடைய பஞ்சாப் ஃபேன்ஸ் யாரெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறீங்களோ இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்குலாம் சூப்பரான நியூஸ் இது. ஏன் அப்படின்னா இவங்க இந்த தடவை முடிவு பண்ணியிருக்கிறது இந்த எக்ஸ் தளங்கள், அப்புறம் வந்துட்டு அப்புறம் அந்த யூடியூப்பு, Instagram, இது எல்லாத்துலேயும் வந்துட்டு அவங்களுடைய மர்ச்சன்டைஸை கொண்டு வந்து உள்ளே வைக்கிறது. நீங்கள் அந்த சட்டையை மாட்டிக்கிட்டு வீடியோவில் பேசலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஏஆர் ஸ்டிக்கரை கொண்டு வர்றது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் கொண்டு வர போகிறாங்களாம். அவங்களுடைய மீடியாவுக்கும் வச்சுக்கிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்ஜெட்டில் எண்பது சதவிகிதத்தை டிஜிட்டலுக்கே நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு அவங்களுடைய தலைமையிலிருந்து வந்து செய்தி வந்திருக்குதாமா. அவங்களுக்கு எண்பது சதவிகிதத்தை டிஜிட்டலுக்கே பயன்படுத்தலாமா, அவ்வளவா அப்படின்னா ஆமா முடிவு பண்ணிட்டோம். என்ன எம்ஐ CSK RCB வர்றோம், நாங்களும் வர்றோம், கோதாவில் குதிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து பஞ்சாப் வந்து இப்போ ஒரு புது கோச்சு, புது கேப்டனு, முழுசா மாறின ஒரு புது டீமுங்கிறதெல்லாம் தாண்டி டிஜிட்டலாகவும் தங்களை வந்து இந்த IPL ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்கேஜிங்காக வச்சுக்கணும். ஃபேன்ஸுக்கு தேவையான விஷயங்கள் நடத்துறது, கொஸ்டின் போலு, ஃபேன் போலு, அது இதுன்னு என்னென்னமோ எக்கச்சக்கமாக சொல்கிறேன். நான் சொன்னதெல்லாம் சும்மா ஒன்று ரெண்டு, இதை நீங்கள் முழுசாக பாருங்கள். அந்த ஆர்டிக்கலை நான் வந்துட்டு லிங்க்ல வந்துட்டு ஆட் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில். அவ்வளவு விஷயங்களை உள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இது வந்துட்டு நமக்கு வந்திருக்கிற இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி என்ன அப்படின்னா எல்எஸ்ஜி பிளேயர் இன்ஜுரி அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ இந்த இன்ஜுரி காரணத்தினால இந்த பிளேயர் வந்துட்டு முதல் ஹாஃப் ஆஃப் the IPL miss பண்ண போறார். இந்த முதல் ஹாஃப் IPL மிஸ் பண்ண போற அந்த பிளேயர் யார் அப்படின்னா எல்எஸ்ஜியில் பதினோரு கோடி ரூபாய்க்கு ரீட்டைன் செய்யப்பட்ட மயாங்க் யாதவ். நூற்றம்பது கிலோமீட்டர் மேலே ஸ்பீடுக்கு மேலே போடுறாருங்க. அவங்கள போய் இப்படி ரெஸ்ட் பண்றீங்களே, கொஞ்சம் அனுப்பி விடுங்க சார் அப்படின்னு எல்எஸ்ஜி கேட்டாலும் அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து அவர் பெங்களூர் நேஷனல் கிரிக்கெட் அகாடமியில வந்துட்டு பவுலிங் போட்டுக்கிட்டு இருக்காரு, பிராக்டிஸ் பண்ணி ரெடி ஆயிட்டு இருக்காரு. ஸோ இன்ஜுரியிலேருந்து இப்போ தான் ரிகவர் ஆயிட்டு இருக்காரு. ஆமா, இந்தியாவுக்கு டி டுவெண்ட்டி சீரிஸ் ஆடிட்டு இருக்கும்போது அப்போ அந்த டைம்ல ஒரு இன்ஜுரி ஏற்பட்டுச்சுல, அதில் தான் இன்னும் ரிகவரி ஆகிட்டு இருக்காப்புல மனுஷன் பாவம். அதனால வந்து மயங்க் யாதவ் மீண்டும் வரும் வரை எப்படியாவது வேற மற்ற ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் யூஸ் பண்ணி தட்டால் புட்டால்னு போட்டுக்கிட்டு இவங்க மேனேஜ் பண்ணுவாங்க. ரெண்டாவது ஹாஃப்ல அவர் வந்துருவாருன்னு எதிர்பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதோட வந்து நம்மளுடைய மூணாவது அப்டேட் முடிகிறது. ஸோ நான்காவது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ban on tobacco ads in I P L. Yes, இந்த டொபாக்கோ ஆட்ஸை பேன் பண்ணுறதுக்கு என்ன வந்து முக்கியமான விஷயம், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யூனியன் ஹெல்த் மினிஸ்ட்ரி வந்துட்டு ஃபோனை போட்டிருக்காங்க. ஹலோ அப்படின்ன உடனே அவங்க வந்து யூனியன் மினிஸ்டர் சொல்கிறாங்க, என்ன ஹலோவா, என்ன மியூசிக் போட்டுருக்க, ஏய் முதல்ல இந்த பேன் பண்ணி IPL ஆடலாம் அப்படின்னு சொல்லி, சி பேன் பண்ணி அந்த டொபாக்கோ ஆடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆமாம், ஸோ டொபாக்கோ ஆடெல்லாம் பேன் பண்ணுங்க, ஆல்கஹால் ஆடை பேன் பண்ணுங்க, சரக்கு மது இருக்குல்ல அதுவும் சரி, இந்த சிகரெட்டும் சரி, இதோடைய ஆடே வரக்கூடாது. புகையிலை சம்மந்தப்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட்ஸோ இதுவோ கிரவுண்ட்லேயும் வரக்கூடாது, டிவிலையும் வரக்கூடாது, ஃபோனில் தான் வரக்கூடாது, எதுலையும் வரக்கூடாது, ஐபிஎலுக்குள்ளே இந்த பிராண்ட்ஸே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாமா. ஐயோ, அவங்களோட டீலை போட்டுக்கிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்களோ இவங்க என்னமோ தெரியல நமக்கு. ஸோ இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எதுவுமே வரக்கூடாதுன்னு சொன்ன இவங்க பிசிசிஐ கிட்ட ஒரு லெட்டரும் போட்டிருக்காங்க. IPL சேர்மேன் துமால் கிட்ட இந்த ஃபோனை போட்டு இந்த மாதிரி ஒரு தமால் போட்டாங்க, எவனும் வரக்கூடாது இந்த IPL ஆடெல்லாம் தூக்கிக்கிட்டு இந்த டொபாக்கோ கிபாக்கோ போ அப்படின்னாரா. அந்த பக்கம் பிசிசிஐ ஃபோன் பண்ணி, சார் இந்த பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் டிஸ்கரேஜ் பண்ணுங்க, இந்த மாதிரி வந்து டொபாக்கோ ஆடுலையோ இந்த ஆடுலையோ ஆல்கஹால் மது அருந்துற மாதிரி ஆடுலையோ அதெல்லாம் வந்து டிஸ்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னு நான் யோசிக்கிறேன். பிசிசிஐ எப்படி டிஸ்கரேஜ் பண்ணும் ஒரு பிளேயரை போயிட்டு, சரி சொல்லிட்டாங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பிசிசிஐ மேனேஜ்மெண்ட் அதுக்குன்னு ஒரு ஆளை அனுப்பி, இப்போ இவர் வந்து ஒரு பெரிய பிளேயர் நம்ம டீமில் இருக்கிறவர் இந்தியாவுக்கு மேட்ச் ஆட போய்கிட்டு இருக்கார். அப்போ போகும்போது போகிறாங்க பேட்டை தூக்கிக்கிட்டு, அங்கே போயிட்டு சரக்கடிக்கிற மாதிரி ஆடுலலாம் நான் வந்துட்டு இங்கே வந்து பேட்டை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க பெரிய இவங்க மாதிரி. இந்த மாதிரி டிஸ்கரேஜ் அவன் போ ஏற்கனவே மூணு விக்கெட் போயிடுச்சு, டீமுக்கு ஆடணுமேனு போயிட்டு இருக்கு. யாரா அவன் ஸோ இது எப்படி டிஸ்கரேஜ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. டிஸ்க் இப்படி தான் சொல்லியிருக்காங்க அவங்க. Please discourage players from participating in இந்த மாதிரி பிராண்ட் அட்வர்டைஸ்மெண்ட்ஸில் வரதெல்லாம் டிஸ்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்களாம். ஸோ எப்படி அதை டிஸ்கரேஜ் பண்ண போகிறாங்கன்றதை நானும் ஆர்வமாக பார்க்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதே நேரத்தில் முக்கியமான இன்னொரு ஒரு மேட்டர் என்ன அப்படின்னா வந்து நம்மளுடைய இந்த ஆட்ஸ்லலாம் பேன் பண்ணக்கூடிய அளவுக்கு எந்தெந்த பிளேயர்ஸ் இருக்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஹை ப்ரொஃபைல் பிளேயர்ஸ், கிரேட் ஏல இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்லாம் நிறைய பேர் அந்த மாதிரி. அதாவது என்னன்னா வந்துட்டு இதை குடிங்க, ஒரு கட்டிங் போட்டால் சூப்பராக தூக்கம் வரும் அப்படி பேச மாட்டாங்க. என்ன அப்படின்னா வந்துட்டு ம் லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இப்போ காரில் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். பின்னாடி வந்துட்டு அந்த சரக்கு பாட்டிலோட அந்த பிராண்டிங் வரும். என்ன ஆடுதுன்னே நம்ம சின்ன வயசுல எனக்கெல்லாம் புரியவே புரியாது இந்த ஆடுலாம். இப்போ தான் புரியுது இது என்ன ஆடுன்னு சொல்லிட்டு. ஜாலியாக எங்கேயும் நடந்து போகிற வர மாதிரி எனர்ஜெட்டிக்காக லைஃப்பில் பம்ப்டாகிற மாதிரி. டேய் முதல்ல அதெல்லாம் குடிச்சா அடுத்த ஒரு நாளுக்கு பல பேர் வந்துட்டு ஹேங் ஓவரில் சுற்றிட்டு இருப்பாங்க தெரியுமா. இவங்க ஜாலியாக கோச்சு போட்டு போகிற மாதிரி வர மாதிரி லைஃப்பை ஹாப்பியாக அப்படியே போகிற மாதிரி வர மாதிரி காட்டிச்சு அப்படின்னு அந்த பிராண்டு பேரை போட்டு ஆடு. டேய் என்ன எந்த ஆடுக்கு என்னடா பாடி லாங்குவேஜை காட்டிட்டு இருக்கீங்க பிளேயர்ஸ்ன்ற மாதிரி இருக்கும். அதனால வந்து இந்த ஆடுக்கெலாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கும் பிளேயர்ஸ் நடிக்கவே கூடாதுன்னு இதில் எங்கே டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இப்போ யூனியன் ஹெல்த் மினிஸ்ட்ரி கிரியேட் பண்ணிருக்குது. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய நான்காவது செய்தி. ஐந்தாவது செய்தி என்ன அப்படின்னா டான் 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 தலைவன் ஒருத்தனை வந்துட்டு பேன் பண்றாங்க. ஆமா, Harry Brook, Brook bond three roses அன்புடன் அழைக்கப்படும் ஹாரி ப்ரூக் வந்துட்டு பேன் ஆகிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் வந்துட்டு இப்போ இருக்குதாமா. ஆமா, அவர் இந்த வருஷம் IPL விளாடலான்ட்டாப்ல. இந்த வருஷம் IPL விளாடல, யாரா இவன் அப்படின்ற மாதிரி பல பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் சொல்லி ஹாரி ப்ரூக் ரொம்ப பெருமையா தன்னை இரண்டாவது வருடமாக IPL இல் கடைசி நிமிடத்தில் புல் ஆஃப் பண்ணி கொள்கிறார். போன வருடம் இதே மாதிரி பண்ணுவதற்கு தான் மாத்து வாங்க போறியடியே மானே அப்படின்னு சொன்ன நம்மளுடைய IPL இந்த முறை ஏற்கனவே ஒரு ரூல் புதுசாக போட்டிருந்துச்சு. என்ன அப்படின்னா இனிமேல் இந்த மாதிரி லாஸ்ட் மினிட்ல, அதாவது மெடிக்கல் ஹெல்த் கண்டிஷன்ஸ் இன்ஜுரி இதை தாண்டி வேறு எந்த காரணங்களுக்காக தேவையில்லாமல் லாஸ்ட் மினிட்ல IPL நீங்க புல் ஆஃப் பண்ணீங்க ஒரு நியாயமான காரணம் இல்லாமல் அப்படின்னா தயவு செய்து நாங்கள் சொல்கிறோம் போய் தப்பா எடுத்துக்காதீங்க ஐயா, உங்களை வந்து நாங்கள் பேன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு. இப்போ அந்த ரூலை வந்து முதல் முறையாக வந்து எனக்காகத்தான் அந்த ரூலை கொண்டு வந்தாங்கன்னு தெரியும், இங்கிலாந்து பிளேயர்ஸ்க்காக தான் வந்துச்சுன்னு தெரியும், நானே அதை ஆரம்பிச்சு வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஹாரி ப்ரூக் வந்துட்டு அதுக்கு ரெடி ஆயிட்டாப்ல. ஏன் அப்படின்னு நாசிர் ஹுசேன் சொல்றாரு, இங்கிலாந்துடைய முன்னாள் கேப்டன். இல்லைங்க, ஜாஸ் பட்லர் இப்போ தான் வந்து கேப்டன் சீட்டு வெளியே போயிருக்காரு, நீ தான் இனிமேல் கேப்டன், எங்கே போற அப்படின்னு. போயிட்டு வந்துடுறேனே. ஆ போ, இப்போ எங்கே போற? டீ குடிச்சிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி எதுக்குமே விடுறதில்லையாமா ப்ரூக் பாண்டை. உக்காரு இங்கேயே பேசணும் கொஞ்சம் அப்படின்னு. பேசணுமா? ஏனே IPL க்கு போகணும்னு பேசணும், உட்காருப்பா, ஃபோனில் பேசிக்கலாமா அப்படின்ட்டு இருக்காரு புருக்கு. ஆ முடியாது, இங்கே இரு, அது முக்கியமாப்ப, உன்னைய பெரிய கேப்டன் ஆக்கி பார்க்கணும், அடுத்த ரெண்டு வருஷத்துல பல கப்புகள் அடிக்கணும்னு நான் பிளான் போட்டுருக்கேன், ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா பேசிக்கிட்டு இருக்கேன், IPL போகணும் உட்காருங்க அப்படின்னு இருக்காரு அவர் கோச்சு. அப்படி கூட இருக்கலாம்ல அப்படின்னு நாசர் ஹுசேன் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஸோ அதனால கரெக்டாக போன வாரம் தான் பிசிசிஐக்கு அவங்க வந்து லெட்டர் அனுப்பிக்கிறாங்களாம், இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டு இந்த மாதிரி எங்களுடைய பிளேயர் இவர் வரமாட்டாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஓப்பன் பண்ணி படிச்சு பார்த்துட்டு நக்கி திரும்ப ஒட்டி வச்சு அனுப்பிவிட்டாங்க டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு. டெல்லி கேபிட்டல்ஸ் படிச்சு பார்த்து இந்த மாதிரி தான் ஆயிருப்பார் வடிவேல் மாதிரி. நம்ம இன்னைக்கு டெல்லி கேபிட்டல்ஸ் அண்ணன் ஒருத்தர் இருப்பாப்புல, சொட்டா அங்கிள் டெல்லி கேபிட்டல்ஸ்ல எவ்வளவு பேரை எம்பிட்டு காசு போட்டு வாங்காம அப்படியே கடைசி நிமிஷத்துல கையெடுத்திருப்பார். இன்னைக்கு அவருக்கே வச்சாங்க பாரு ஆப்பு. என் தலைவன் சும்மாவே இருக்கிறது கிடையாது, எங்க போனாலும் எல்லா பிளேயரும் போட போட தூக்கிடுவார் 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 அப்படியே தூக்கிட்டே இருப்பார். திடீர்னு ஒளிச்சு வச்சிருவார். தூக்குங்க சார் அப்படின்றாரு அண்ணன். அதனால அப்போ வந்து எவனோ அந்த பிளேயரை வாங்கிட்டு போயிடுவார். எல்லா பிளேயருக்கும் பேட் தூக்கிட்டே இருப்பார் என் தலைவன். அவரை வந்து இன்னைக்கு Hary Brook வச்சு செஞ்சுட்டாப்ல. எல்லாருக்கும் சும்மா சும்மா தூக்குறியா, இன்னைக்கு நான் உன்னை ஒரே தூக்கா தூக்குறேன் போ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்மளுடைய ஆறே கால் கோடி ரூபாய்க்கு டெல்லி கேபிட்டல்ஸால் வாங்கப்பட்ட புரூக்பான் த்ரீ ரோசஸ் அவர்கள் வந்துட்டு எனர்ஜெட்டிக்காக இன்னைக்கு வந்து இந்த IPL விட்டு கிளம்புறாரு. அதிகாரப்பூர்வமாக அவங்க லெட்டர்லாம் கொடுத்து முடிச்சு விட்டாங்க. இன்னைக்கு நடவடிக்கை என்ன எடுக்கப்படுமா படாதா, இல்லை இந்த வார்னிங்கை கேட்டு இது ரெண்டு வருஷமா சொன்ன மாதிரியே செஞ்சிருவீங்களோ அப்ப நீங்க, நான் சொன்னதையும் செய்வேன் சொல்லாதையும் செய்வேன் அப்படின்னு துமால் ஒரு லெட்டரை போட்ட உடனே மேபி திரும்ப அவர் டமால்னு கிளம்பி வரலாம். அது வருமா இல்லையாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. அது வந்து ஐந்தாவது செய்தி. ஆறாவது செய்தி என்ன அப்படின்னா, மகேந்திர சிங் Dhoni அவர்கள் டெல்லி கிளம்பி போயிட்டாப்ல. என்ன டெல்லி கிளம்பிட்டானே, மேட்ச் இருக்குன்னா இருபத்தி மூணாம் தேதி அப்படின்னா போரு ஒரு நிமிஷம் என்ன அவசரம், மேட்சுக்கெல்லாம் வந்துருவாரு, நடுவில் சும்மா போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஏர்போர்ட்ல ஸ்பாட்டட்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வெளியே வந்துச்சு. எதுக்கு அவர் போறாரு டெல்லிக்கு, என்ன மேட்டருங்கிறது நமக்கு தெரியல. But Chennai Super Kings practice எங்க நடக்குது, நான் போய் போய் பார்க்குறேன், Chepauk கே காலியா கிடக்கு அப்படின்ற மாதிரி பல பேர் யோசிச்சிருக்கீங்களா? Chepauk கில் பிராக்டிஸ் நடக்கல. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு IPL முதல் கட்ட பிராக்டிஸ் அப்படின்றது எந்த இடத்துல நடந்துட்டு இருந்துச்சு தெரியுமா? தன்னால ஓஎம்ஆர்ல. ஓஎம்ஆர் நம்ம ஆஃபீஸ் வந்து ரொம்ப மிக அருகாமையில் தான் அந்த பிராக்டிஸ் செஷன். ஒருவேளை அந்த செஷன் உங்களுக்கு தெரியல, இங்கே தான் நடக்குதாங்க கேம்ப்பு, சொல்லக்கூடாதாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, உங்களுக்கு நான் வந்து ரிப்ளை போடுறேன் எந்த இடத்துல இந்த இது நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி. நானும் பிளானை போட்டேன், தலைவனை போய் பார்த்து ஒரு ஃபோட்டோ கிட்ட எடுத்து கமெண்ட் நம்ம வீடியோவாக எடுத்து எக்ஸ்க்ளூசிவாக போட்டு விடலாம். ஏன்னா Chepauk லாம் போயிட்டா மறுபடியும் பிடிக்க முடியாது நம்ம. ஏன்னா கொஞ்சம் சில நாட்களுக்கு மட்டும் ப்ராக்டிஸ் இப்போதைக்கு இங்கே Chepauk கில் ஒரு வேலைகள் போயிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே வந்துக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம் பார்க்குற நேரம் அமையாமல் போயிருச்சு. இந்த நேரத்துக்கு போய் ஒரு நாலு ஃபோட்டோ எடுத்து நம்ம சேனலில் போட்டுக்கலாம் எக்ஸ்க்ளூசிவாக நம்மளே எடுத்த மாதிரி. என்ன பண்ணுறது, அமையாமல் போயிருச்சு. பட் பரவாயில்ல, அதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து Dhoni அவர்கள் திரும்ப வந்ததுக்கப்புறம் கிடைக்குதா, இல்லை அதுக்கப்புறம் நேரம் அவங்க திரும்ப Chepauk ரெடி ஆயிடுச்சு போயிடலான்ட்டு கிளம்பி போயிடுவாங்களா என்ன ஏதுன்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். சூப்பரான அந்த ஆறு அப்டேட் உங்களுக்கு அற்புதமாக பிடிச்சிருந்துச்சா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை உங்களுடன் எப்படி உங்கள் பலம். Okay bye.